Sathiyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call double nine six two five nine six two five nine.
நடிகர் சிவகார்த்திகேயனின் பிறந்த நாளினை முன்னிட்டு அவரது உருவத்தை தரங்கம்பாடி கடற்கரையில் மணல் சிற்பத்தில் தத்ரூபமாக வரைந்து வாழ்த்து தெரிவித்த ரசிகர்கள் வியக்க வைக்கும் ட்ரோன் காட்சிகள் மூலம் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்திருப்பது அனைவரையும் வெகுவாக கவர்ந்துள்ளது. நடிகர் சிவகார்த்திகேயன் பிறந்தநாள் அவரது ரசிகர்களால் பிப்ரவரி பதினேழாம் தேதி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி பகுதியில் சிவகார்த்திகேயனின் பிறந்தநாளை கொண்டாடும் வகையில் அகில இந்திய தலைமை சிவகார்த்திகேயன் நற்பணி மன்ற இயக்கத்தினர் மணல் சிற்பத்தில் அவரது படத்தினை வரைந்து அசத்தினர். மணல் சிற்ப ஓவியரும் நற்பணி மன்ற நிர்வாகியுமான துர்கா கடற்கரையின் ஓரம் சிவகார்த்திகேயனின் படத்தினை மணலால் தத்ரூபமாக வரைந்தார். மேலும் ரசிகர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து நடிகர் சிவகார்த்திகேயனுக்கு வித்தியாசமான முறையில் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்திருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான். சத்தியமாங்க, வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call double nine six two five nine six two five nine.